ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனி பிரதோஷம். காசி விஸ்வனேஸ்வரர் கோயிலில் உள்ள சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கோம். உள்ளார பின்பக்கம் இவங்க வந்து சித்தர் மங் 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 சங் ஓம் கிளியும் ஹரியும் சிவாய ஓம் நம சிவாய. இது வந்து சாப்பாட்டு கூடம். இங்கே வந்து முற்றோறுதல்லாம் நடைபெற்றதுன்னா இங்கே தான் முற்றோறுதல் நடத்திட்டு இங்கே தான் சாப்பாடு சாப்பாடு போட்டுரு. இது தியான மண்டபம். உள்ளார வாங்க போவோம். எத்தனை சித்தர்கள் இருக்காங்கன்னு பார்ப்போம். நாலு மணிக்கு தான் கோயில் திறக்கும். இப்போ நான் நான் உள்ளே உள்ளே போக போகிறோம். பாருங்கள் என் கூட வந்து. இவங்க வந்து பதஞ்சலி சித்தர், இவங்க வந்து கமலமுனி சித்தர், குதம்பை சித், ஸ்ரீ தன்வந்தி தன்வந்தரி சித்தர், கொங்கணர் சித், வால்மீகர், மச்சமுனி, சிவவாக்கியர் சித்தர். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். எனக்கே தெரியாது. நான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தால் அப்போ வந்து கதவு பூட்டிடுச்சு. சரி, நடந்து ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இந்த கோயிலுக்கு வந்தால் அப்படியே உங்களுக்காக நான் இப்போ இதை பார்த்து. அகத்தியர், திருமூலர், மிகவும் சக்தி வாய்ந்த கோரக்க சித்தர், ஸ்ரீ கந்தரானந்தர், சட்டமுனி சித்தர், ராமதேவர் சித்தர், இடைக்காடர் சித்தர், கருவூரார் சித்தர், பாம்பாட்டி சித்தர். இது வந்து தியான மண்டபம். இங்கே வந்து நான் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு போக போகிறேன். காலபைரவர், ஸ்ரீ காலபைரவர், சூரிய பகவான், சந்திர பகவான். ஸ்ரீலதி சண்முக ஞானியார் சித்தரால் உருவாக்கப்பட்ட சிவவாக்கியருக்கு அபிஷேகம் செய்ய தண்ணீர் எடுத்த கிணறு. வந்துட்டாங்க.